திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களே வந்து மிக பெருந்தன்மையாக மிக மிக பெருந்தன்மையாக நடந்துக்கிறாரோ அப்படி எல்லாம் கூட சில வருத்தங்கள் எல்லாம் உண்டு யார எங்க வைக்கணுமோ அங்க வச்சு நாலு தட்டு தட்டி இருக்கலாமோ கூட எல்லாருக்குமே தோணுது ஆனாலும் கூட பெரியாரிடம் அண்ணாவிடம் இருந்து கலைஞரவர்களிடம் இருந்து கற்றுக்கொண்ட அரசியல் பாடம் அப்படிதான் செயல்பட வைக்கும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் நல்ல நலமுடன் வாழ பிறந்த நாளில் வாழ்த்துகிறேன் ஒரு

வீட்டில் இருந்து என்னத்தை கத்துக்கிட்டேன் ஒரு கேள்விய சாதாரண மக்கள் கூட இன்னைக்கு ஆனால் தன்னை ஒருமையில் பேசிய அந்த மனிதருக்கும் கூட பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுகின்ற பெருந்தன்மையான ஒரு முதலமைச்சராக இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார் ஆனா ஒண்ணு மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க இதே பெருந்தன்மை எல்லா கட்டத்திலும் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கறதையும் அண்மையில் நடந்திருக்கிற பல செய்திகள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன திராவிட மாடல் அரசினுடைய இந்த சாதனைகள் மட்டுமல்ல எப்பொழுதுமே தமிழ்நாடு என்பது திராவிட இயக்கத்தினுடைய அந்த அரசியலை தான் விரும்பி இருக்கிறது இப்பொழுதும் விரும்பிக் கொண்டிருக்கிறது என்பது தான் உண்மை அரசியலையும் சரி வரலாறையும் சரி நம்முடைய வரலாறை தொடர்ந்து பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கு ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பொய் சொல்லிட்டு தெரியறான் வரலாற மாத்த பாக்குறான் இப்ப ஒரு ஆள் பேசியிருந்தான் என்னன்னா காமராஜர் இறந்தப்ப அண்ணாத்துறை வந்து நின்னாருங்க ஐயோ இன்னடா காமராஜர் இறந்தப்ப அண்ணாதுரை வந்து நின்னாராம் இது என்னங்க இது அப்ப அண்ணா அவர்கள் மறைந்த போது ஒரு நெடிய நீண்டு நெடிய ஒரு உருவம் வந்து ராஜாஜி அல்ல வச்சிருக்கும் போது வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்துச்சு அது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல காம அதாவது இது இது எங்க இருந்து வருது தெரியுமா அண்ணா அவர்கள் காமராஜர் அவர்கள் அண்ணா மறைந்துட்டார காமராஜருக்கு முன்னாடியே பேரஞ்சு அண்ணா அவர்கள் மறைந்து விட்டார் அவர் சொல்றாரு காமராஜர் செத்தப்ப அண்ணா வந்து நின்னாரு சொல்லிட்டு இது எங்க இருந்து வருதுன்னா எந்த அந்த கட்சியினுடைய தலைமையோ இதுவோ எப்படி இருக்கும் அப்படித்தான் இதுவும் இருக்கும் இது யார் சொன்னா அப்படின்னா அந்த சாட்டை துறைமுருகன் ஒரு ஆள் பேசிட்டு அடிக்கடி ஏதாவது பேசுவோம் அப்புறமா கால் விழுந்து மன்னிப்பு கேட்டுரும் அது வேற பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அந்த ஒருத்தர் இருக்காருல்ல சீமான் அப்படின்னு ஒரு ஆளு அவர் என்ன பேசினார் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதாவது எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று அவர் நடத்திய ஒரு பொதுக்கூட்டத்துல தந்தை பெரியாரை சக்கர நாட்காலியில் வைத்து அந்த பொதுக்கூட்ட மேடைக்கு தள்ளிக்கிட்டு வந்து உட்கார வச்சாருன்னு சொல்லிட்டு ஒரு பொய்ய சொன்னார் எம்ஜிஆர் எப்ப ஆட்சிக்கு வந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி பெரியார் அவர்கள் எப்ப இறந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நடக்கும் அப்போ இவங்க என்ன வேணா பேசலாம் அப்படின்ற ஒரு கூட்டம் இன்னைக்கு உருவாகி இருக்குது அதுக்கு கை தட்டுவதற்காக நம்முடைய பிள்ளைகளையே மூளையை மழுங்கடி மூளைச்சாவை செய்து அவர்கள் பின்னால் வர வைத்திருக்கிற ஒரு மோசமான ஒரு அரசியல் நடந்துட்டு வெளியீட்டு விழாவுக்கு வாழ்த்துறை வழங்க வரணும்னு கூப்பிட்டப்போ நான் கொஞ்சம் பதட்டப்பட்டேன் சொன்னாங்க காரணம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்குரிய ராசா அவர்கள் எதையுமே கூர்ந்து நோக்கக்கூடியவர் தரவுகள் இல்லாமல் எங்கேயுமே பேச மாட்டாரு ஒரு வெளியீட்டு விழா ஏதோ ஒரு ஒரு கூட்டம் அப்படின்னு பொதுக்கூட்டத்துக்கு போகணும்னா கூட சாயந்தரம் கூட்டம்னா காலையிலிருந்தே அதற்கான தயாரிப்புகளில் இருப்பார் எல்லாமே நமக்கு தெரியும் அவரை பார்த்து நாடாளுமன்றமே நடுங்கும் போது நான்லாம் எம்மாத்தங்க ஆனா அது பயம்னு எடுத்துக்க வேண்டாம் ஒரு மரியாதை அப்படின்னு எடுத்துக்கலாம் ஏன்னா அவருக்கு முன்னாடி பேசுறது அப்படிங்கிறதே கொஞ்சம் அஹ் உண்மையிலே ஒரு தயக்கம் இருக்கதான் செய்யும் ஏதா எங்கேயாவது தவறா நம்ம பேசிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கதான் செய்யும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர்களினுடைய நினைவை போற்றுவதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகளை கையாண்டார்கள் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த போது அவருடைய கலந்து கொண்டவர்களினுடைய எண்ணிக்கை கிண்ண சாதனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இல்லையா அதே மாதிரி முத்தமிழறிஞர் அவர்கள் மறைந்ததற்கு பிறகு அவருக்கு நடைபெற்ற புகழஞ்சலி கூட்டங்கள் நினைவு நினைவேந்தல் கூட்டங்கள் இருக்கு நன்றி தெரிவிக்கின்ற கூட்டங்கள் கணக்களையே அடங்காதுங்க அதுவே ஒரு பெரிய கிண்ண சாதனை தான் ஒவ்வொரு துறை சார்ந்தும் அவருக்கான அந்த நன்றி அறிவிப்பு கூட்டங்களா நன்றி தெரிவிக்கிற வகையிலான நினைவஞ்சலி கூட்டங்கள் நடத்தப்பட்டது எல்லா பிரிவினையுமே மருத்துவர்கள் ஒரு பக்கம் நடத்துறாங்க துறையில் அவர் எதெல்லாம் வந்து தமிழ்நாட்டிற்காக சாதித்து கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறது இந்த காட்லியார் இன்பிளான் சர்ஜரி அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியாது அதெல்லாம் வந்து ரொம்ப பணக்காரங்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு சிகிச்சையாக இருந்ததை சாமானியர்களும் பெறக்கூடிய வகையில் அதை வந்து கொண்டு வந்து அரசு மருத்துவமனைகள் வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்தவர் மறைவிற்கு பிறகு மருத்துவர்கள் நடத்திய அந்த அதே மாதிரி ஒவ்வொரு பிரிவினருமாக திரைப்பட துறையினர் அவர்கள் துறை சார்ந்து அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறத அவருடைய நினைவஞ்சலி கூட்டத்தில் வந்து சொல்றாங்க அப்போ இத்தனை பெரிய ஆளுமைகள் அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான அவரவர்களுக்கு துறை சார்ந்து நடத்தும் போது பதிப்பகத் துறையில் இருக்கின்ற கௌரவ் பதிப்பகம் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் அவருடைய வரலாற்றை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சிந்தாமல் சிதறாமல் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காகவும் இது போன்ற படைப்புகளை இங்கே கொடுத்திருக்கிறார்கள் மொத்தம் முப்பத்தி ரெண்டு நூல்கள் அந்த புத்தகங்களோட பேரையும் ஆசிரியர்களோட பேரை சொன்னாலுமே டைம் முடிஞ்சுருன்னு நினைக்கிறேன் இதில் குறிப்பிட்டு நான் சில இதை சொல்ல விரும்புகிறேன் என்னுடைய நண்பர் மருத்துவர் சஃபி சுலைமான் அவர்கள் எழுதியிருக்கிற கலைஞரின் பேனா பேசுகிறது அப்படிங்கிற ஒரு புத்தகம் அந்த பேனாவுக்கு பேனா வைக்க போகிறோன்னு சொன்ன உடனே இங்கே வந்து எவ்வளோ சும்மா இருந்திருந்தா கூட நம்ம விட்டுருப்போம் இன்னைக்கு பாருங்க கோவில் நீங்கள் என்ன பண்ணியிருக்காரு பேனாவில் அந்த உருவத்தில் ஒரு மோதிரம் போட்டிருக்கிறாரு சும்மா இருந்தால் கூட விட்டுருவோம் ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல எதிர்ப்பு வந்தாதான் நம்ம யாருன்றதையே காட்டுவோம் அப்போது அது ஒரு தலைப்பில் ஒரு புத்தகம் இருக்கிறது கலைஞர் பேனா பேசினால் மட்டும் கிடையாது அறிவாலயத்தினுடைய அறிவாலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு துகை பேசினால் கூட இவங்களால தாங்க முடியாது அவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு இன்னைக்கு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி இவ்வளவு கிருஷ்ணமூர்த்தி தம்பி பேசும்போது வரலாறு வரலாறுன்னு பேசினாரு ஏன்னா அவ்வளவு நீண்ட நெடிய ஒரு வரலாறு நூற்றாண்டுகளுக்கு மேலான வரலாறு நமக்கு இருக்கு ஆனா இதெல்லாம் இல்லாதவங்க என்ன பண்றாங்க பொய்களையும் புரட்டுகளையும் மட்டுமே வரலாறா சொல்லிட்டு இருக்காங்க இன்னொரு நூல் இருக்குதுல்ல அப்பாவும் ஐயாவும் நீயே அண்ணாவும் நீயேன்னு சொல்லிட்டு தொடர்பி என் நம் பெரியசாமி அவர்கள் எழுதிய நூல் அதே மாதிரி ஐயா திருவிடம் அவர்கள் எழுதியிருக்கிற சகாப்தமும் சாமானியமும் அப்படின்ற நூல் உண்மையிலேயே திராவிட இயக்கம்தான் திமுக தான் சாமானியர்களை அரசியலுக்குள் கொண்டு வந்து சேர்த்தது அது வரைக்கும் அரசியல் அப்படின்னா ஏதோ மேட்டுக்குடி மக்களுக்கான அரசியல் பண்ணையார்களுக்கான அரசியல் அப்படி தான் இருந்த ஒரு காலகட்டத்தில் சாமானியர்களாக சேர்ந்து அமைத்த உருவாக்கிய ஒரு அரசியல் இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அந்த ஒரு புத்தகம் வந்திருக்கிறது தமிழகத்தின் பராசக்தின்னு சொல்லிட்டு மோகனாம்பாள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் இன்னும் நிறைய புத்தகங்கள் இதுல வந்து சொல்ல வேண்டிய புத்தகங்கள்லாம் நிறைய இருக்கிறது இதுல ஏன் திரும்ப திரும்ப நாம இதை பதிவு செஞ்சுட்டே இருக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு திராவிட இயக்கத்தை பொறுத்தவரை இன்றைய திராவிட மாடல் ஆட்சி வரை அனைவரையும் உள்ளடக்கிய அப்படிங்கிறத சொல்ல நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்துறோம் முத்தமிழறிய கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த காலகட்டத்திலேயே அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு காலகட்டத்திலேயே அவர் என்ன செஞ்சாருன்னா அரசு துறைகள் இன்னைக்கு அரசு துறைகள் தான் நமக்கு பெரிய சவாலாக இருக்கு ஏன்னா கடந்த இதற்கு முன்பு இருந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் ஆர் ஊடுருவல் என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு துறைகளிலேயே அளவில் திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டது அதனுடைய விளைவு இன்னைக்கு நிறைய இடங்களில் நாம் வந்து அதை எதிர்கொண்டுட்டு இருக்கோம் அப்போ அரசு துறைகளில் அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவள் மட்டும்தான் அரசு வேலைகளில் இருப்பாங்க நம்மவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கீழ்நிலை பணிகள்ல மட்டும்தான் நம்மவர்கள் வந்து இருப்பாங்க அப்போ ஒருத்தர் வந்து அங்கே ஒரு ஒரு பார்ப்பனர் ஒரு உயரதிகாரியா வந்துட்டாருன்னு சொன்னா அடுத்தடுத்து இருக்கிற எந்தெந்த போஸ்ட் எல்லாம் காலியாகுதா எல்லாத்துலயும் அங்கிருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து நிரப்பிடுவாரு அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அரசு நிர்வாகத்தில் அனைவருக்கும் பங்கெடுக்கக்கூடிய வகையில் அதை எளிமையாக்கியவர் அந்த அரசு வேலைகளுக்கு போவதற்கான வழிமுறைகளை எளிமையாக்கி நம்முடைய பிள்ளைகளையும் இன்னைக்குலாம் நம்ம பேசுறோம்ல கா காசா இருந்தாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் எப்போ வந்துச்சுன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் அது வந்தது ஏன்னா அப்பதான் நம்முடைய பிள்ளைகளால் என்ன பண்ண முடிஞ்சதுன்னா அரசு வேலைகளுக்குள்ள போக முடிஞ்சிச்சு அந்த அளவிற்கு அந்த அரசு தேர்வுகளை அரசு வேலைக்கான தேர்வுகளினுடைய நடைமுறையை எளிமையாக்கி அரசு நிர்வாகத்தில் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இன்னொன்று இருக்கு அதுல என்னன்னா அரசு வேலைகளை போயிட்டா உடனே அந்த ப்ரமோஷன் அப்படிங்கிறது ஒன்று நடக்கும் இல்லையா நம்மவர்கள் வந்து ப்ரமோஷன் அப்படிங்கிற இடத்துக்கே போகவே முடியாத அளவிற்கு ஒரு நடைமுறை அன்றைக்கெல்லாம் இருந்துச்சு அதை வந்து ரகசிய கோப்புமுறை அப்படின்னு சொல்லுவாங்க டேபிசம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏன்னா பார்ப்பனர்கள் தான் உயரதிகாரிகளாக இருப்பாங்க அவங்க என்ன பண்ணுவாங்க நம்மாலுங்க யாரையுமே வந்து ஒரு பதவி உயர்வு பெற்று அவங்க வெளியில் மேலே போயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க அவங்க எழுதுற குறிப்பு தான் அரசுக்கு போகும் அந்த அடிப்படையில் தான் அரசு என்ன பண்ணுவாங்க அந்த பதவி உயர்வெல்லாம் கொடுப்பாங்க அப்போ அவங்க எழுதி கொடுத்துருவோம் எழுதி வச்சிருவாங்க அந்த பார்ப்பன அதிகாரி எழுதுவார் இவர் வந்து இந்த வேலையை செய்வதற்கு தகுதியானவர் கிடையாது ஏன்னா இது வந்து ஒரு ஓடி ஆடி போய் வேலை செய்ய வேண்டிய ஒரு பதவி ஒரு பொறுப்பு இது அவர் வந்து உடம்பு எப்படிலாம் காரணம் எழுதுவாங்களாம் அவர் வந்து ரொம்ப குண்டாக இருக்கார் அதனால் அவரால் என்ன பண்ண முடியாது இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது இவருக்கு வந்து இந்த பதவி உயர்வை கொடுக்கக்கூடாதுன்னு அவர் எழுதிருவார் அது நடக்காது ஆனால் அதே இடத்துல ஒரு பார்ப்பனருக்கு அந்த பதவி உயர்வு வரணும்னு சொன்னால் அவர் எப்படி எழுதுவாராம் அவர் குண்டாக தான் இருக்கார் ஆனாலும் அவர் தினமும் சாயந்தரம் என்ன பண்றாரு டென்னிஸ் விளையாடுறார் டென்னிஸ் விளையாடுறதுனால அவருக்கு உடம்பு குறைஞ்சிரும் அதனால அவர் வந்து இதுக்கு தகுதியானவர் தான் நீங்க உங்களுக்கு வந்து பதவி உயர்வு கொடுக்கலாம் இப்படி இருந்த அந்த ரகசிய கோப்பு முறை ரெட் அபிசத்தையே அடியோடு ஒழித்து கட்டியவர் தலைவர் கலைஞர் அவர்கள் இதற்காக அரசு ஊழியர்கள் சார்பில் ஒரு பாராட்டு விழா எடுக்கப்படுகிறது ராஜாஜி ஹால்ல ஒரு பாராட்டு விழா அரசு ஊழியர்கள் எடுக்கிறாங்க சங்கத்தின் சார்பாக அப்ப தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த அரங்கத்திற்குள் நுழையும் போது அங்கே எழுந்த முழக்கம் என்ன தெரியுமா அடிமை விலங்கொடித்த ஆப்ரஹாம் லிங்கன் வாழ்க என்று தலைவர் கலைஞரை குறிப்பிட்டு அரசு ஊழியர்கள் முழக்கம் எழுப்பினார்கள் எல்லா இடத்திலையுமே தந்தை பெரியார் அவர்களை கழகக்காரர் பெரியார் அப்படின்னு சொல்லுவோம் ஐயா ராமசாமி அவர்கள் வந்து கழகக்காரர் பெரியார்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் ஊரெல்லாம் வந்து ஊர் ஊரா போய் நடத்தி காட்டினார் இல்லையா பெரியார் மட்டும் கழகக்காரர் கிடையாது அவருடைய மாணவர்களான பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞரவர்களும் கூட கழகக்காரர்கள் தான் பெரியார் வழியில் வந்திருக்கிற ஒவ்வொருவருமே கழகக்காரர்கள் தான் வாய்ப்பு ஏற்படுத்தி நாரதர் கழகம் பெரியாரியலாளர்கள் எங்கேயாவது போய் ஒரு இடத்த ஒரு கழகம் பண்ணுறாங்கன்னா அது அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நலனுக்கானதாக இருக்கும் சமூக நலனுக்கானதாக இருக்கும் அப்படிதான் தலைவர் கலைஞர் அவர்களும் அவர் எல்லா துறைகளிலுமே கால்பதித்தவர் நமக்கு தெரியும் திரைப்பட துறையில் கூட திரைப்படத்துறையில் பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கைகளுக்கு அளவே இருக்காதுங்க அங்கே வந்து இந்த கிளாப் அடிக்கிறத நீங்கள் வந்து ரைட் இருந்து அடிக்கணும் என்னென்னவோ சொல்லுவாங்க அவ்வளோ வந்து ஒரு மூட நம்பிக்கைகள் நிறைந்த ஒரு உலகம்னா அது திரைப்பட உலகத்தை நம்ம வந்து சொல்லலாம் இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மாறிட்டு வருதுன்னு நினைக்கிறேன் அந்த காலத்தில் எட்டு எழுத்து வர்ற மாதிரி படத்தோட பேரை வைக்க மாட்டாங்களாம் ஏன்னா எட்டு எழுத்து வர்ற மாதிரி படத்தோட பேர் வச்சா அந்த படம் ஓடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மூட நம்பிக்கை ஒரு பெரிய நட்டமாக சொல்லிட்டு ஆனால் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பெரும்பாலான படங்களை படங்களினுடைய பெயர்கள் எல்லாமே எட்டு எழுத்து தான் புதுமைப்பு தன்ல தொடங்கி இப்போ அதாவது அவருடைய வயதான அந்த முதுமை காலத்தில் எழுதிய பொன்னர் சங்கர் வரைக்கும் எல்லா படங்களுடைய பெயர்களும் எட்டு எழுத்துல தான் வரும் அப்ப எங்க போ எங்க போனாலும் கலைஞரனுடைய முத்திரை பதிக்கப்படாத துறைகளே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம் தலைவர் கலைஞரவர்களே தமிழின தலைவர் திராவிட இயக்க தலைவர் எல்லாம் சொல்லும் போது இன்னும் கூர்மைப்படுத்தி தமிழ் தேசிய தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துல நாம நிறுத்தி அவரை பார்த்தோம்னா சொல்லுவாங்கல்ல பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்ததுன்ற மாதிரி தமிழ் தேசியத்திற்கென்று இவங்க எதெல்லாம் ஒரு வரையறைகளாக இப்ப இருக்கிறவங்களாம் சொல்லிட்டு அலைகிறாங்களோ அது அத்தனையும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பொருந்தும் தமிழ் தேசியனா என்னங்க சிம்பிள் தானே தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டிய கடமை இருக்குது தமிழ்நாட்டை முன்னேற்றணும் தமிழர்களினுடைய வாழ்நிலையை முன்னேற்றணும் அவர்களுக்கான உரிமைகளை தமிழ்நாட்டிற்கான இறையாண்மையை பாதுகாக்கணும் இவ்வளவுதான் நீங்க தலைவர் கலைஞர் அவர்களினுடைய அந்த வாழ்வியலை எடுத்து பாருங்க அவர்களுடைய அந்த அரசியல் நடைமுறைகளை எடுத்து பாருங்க எல்லாமே அவர் கொண்டு வந்த சட்டங்கள் தான் இன்னைக்கு பேசுறாங்கல்ல தமிழறிஞர்கள் தமிழர் அதாவது என்னன்னா தமிழுக்கு திமுக என்ன செய்தது இது எப்படி உங்களால கேட்க முடியுதுன்னு தெரியல ரெண்டாயிரத்தி வரைக்கும் குடியரசு தலைவர் மாளிகையில

தொல்காப்பியர் விருது ஐந்து லட்சம் ரூபாய் பொற்களியோடு தொல்காப்பியர் விருது வழங்கப்படுகிறது குடியரசு தலைவர் மாளிகையில் தமிழுக்கு அதே மாதிரி விருது வழங்கப்படுகிறது ஒரு லட்சம் ரூபாய் பொற்களியோடு விருது வழங்கப்படுகிறது குடியரசுத் தலைவர் மாளிகைன்னு சொன்னா தமிழை கொண்டு போய் குடியரசுத் தலைவர் மாளிகையில் குடியேற்றியவர் தலைவர் கலைஞர் அவர்கள் இப்ப இது எல்லாத்தையும் இவங்க என்ன பண்றாங்கன்னா ரொம்ப வசதியா வந்து மறந்துடுறாங்க மறந்துட்டு தான் திரும்ப திரும்ப அந்த கேள்விகளை வந்து அவங்க எழுப்பிக்கிட்டே இருக்காங்க கொள்கை உறுதி கொள்கை உறுதினா நம்ம சொல்லவே வேண்டியதில்லை சூர்யா கிருஷ்ணமூர்த்தி பேசும்போது கட்டை விரலோ தலையோ இந்நாளில் எவனும் கேட்டால் அவன் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும் அப்படின்னு தலைவர் கலைஞர் சொன்னதை வந்து எடுத்துக்காட்டினாங்க இல்லையா இவங்களுடைய ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய ஒட்டு மொத்தமான அரசியல் முகமாக இந்த ராமணத்தை முன்னிறுத்தினாங்க சேது சமுத்திர திட்டத்தின் போது தலைவர் கலைஞர் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் கேட்டப்போ இந்த மாதிரி அது ராமன் கட்டிய பாலம் அதை வந்து இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே அப்படின்றப்போ உடனடியாக அதில் திட்டமிட்டெல்லாம் வந்து அவர் எந்த இதையும் பேச மாட்டார் அப்படி ஸ்பான்டேனியஸாக அந்த இடத்துல வந்து விழும் ராமன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தான் இவ்வளோதான் ஒரே ஒரு லைன் தான் ஒட்டுமொத்த சனாதன கூட்டமுமே அல்லறிச்சு இருந்து ஒரு சாமியார் அவரே அந்தால் என்ன பண்ணுறான் தலைவருடைய தலையை வெட்டி கொண்டு வாங்க அவருடைய நாக்கை வெட்டி கொண்டு வந்து அவங்களுக்கு இவ்வளோ கோடிலாம் அறிவிச்சாரு அவங்க அறிவிச்சது இப்போ வரைக்கும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி அவர்கள் வரைக்கும் அந்த விஷயத்தை அவங்க வந்து தொடர்ந்துகிட்டே இருக்காங்க ஏன்னா அவர் என்ன பண்றாரு சனாதனத்தை கொசுவை ஒழிக்கிற மாதிரி ஒழிக்கணும் அப்படின்றாரு இப்ப எங்க இருந்து ஏன் நீங்கெல்லாம் வர்றீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரே குடைச்சலா இருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய கொடைச்சலை தர்ற விஷயமா இதுதான் இருந்துகிட்டு இருக்கு அப்போ ராமன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தான் அப்படின்னு கலைஞர் கேட்கிறாரு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க ஒரு பொதுஜன அரசியலில் ஒரு பொதுஜன அரசியல் கட்சியை நடத்தி நாளைக்கு தேர்தலில் நிற்கணும் ஜெயிக்கணும் மக்கள்கிட்ட போய் வாக்கு கேட்கணும் இந்த நாட்டில் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் கடவுள் நம்பிக்கையாளர்கள் தான் எங்களை போன்ற நாத்திகர்கள் எங்களை போன்ற பெரியாரிஸ்டர்கள் சிறுபான்மையாக தான் இருக்கும் ஆனால் அப்படி இருந்தும் கூட தலைவர் கலைஞரவர்கள் அவ்வளவு துணிச்சலாக அந்த கேள்வியை கேட்கிறாருன்னா அவரால் மட்டும்தான் முடியும் ஏன்னா நல்லாவே தெரியும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சமூக அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு எந்த அடித்தளத்தில் அது அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தலைவர் கலைஞருக்கும் திமுக காரங்களுக்கும் நல்லாவே தெரியும் தமிழ்நாட்டு மக்கள் யாரும் தமிழ்நாடு அரசை பார்த்து நீங்க எங்களுக்கு ஏன் கோயில் கட்டி தரலன்னு எந்த மக்களும் கேட்க மாட்டாங்க பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறீங்களா கல்லூரி கட்டி கொடுக்குறீங்களா எங்க பகுதிக்கு அரசு மருத்துவமனை வேணும் பொது சுகாதார நிலையம் வேணும் இப்படிதான் தமிழ்நாட்டு மக்களினுடைய கோரிக்கைகள் இருக்கும் தான் தலைவர் கலைஞர் கேட்டாரு அப்போவும் அவர் துணிச்சலாக கேட்டது ராமன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தான் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அந்த ராமனை வச்சுதான் அவங்க அரசியல் பண்ணாங்க ஆனால் இப்போ அவங்களே அதை விட்டுட்டாங்க ஏன்னா கை கொடுக்கல ராமனை கொண்டு வந்தாங்க அது கை கொடுக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு எடுக்கவே இல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே கிருஷ்ணரை கொண்டு வந்தாங்க அதுக்கப்புறமா வந்து முருகனை கொண்டு வந்தாங்க நீங்கள் யாரை கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற முருக பக்தர்கள் கூட உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்றதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க இப்ப ராமர் கோயில் கட்டும்போது கூட அதாவது ஒரு ஒரு மதம் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு மக்களை அவங்களுடைய அறிவை மழுங்கடிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு நான் சீக்கிரமா முடிச்சிடுறேன் ராமர் கோயில் திறப்பு அது நடந்த தேதியில ஒரு செய்தி வருது என்ன செய்தி அப்படின்னா அதே தேதியில் குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு சிசேரியனுக்காக பதிவு செய்து இருக்கிற பெண்களினுடைய எண்ணிக்கை மட்டும் வட மாநிலங்களில் ஆயிரத்தை தாண்டுகிறது சொல்லிட்டு ஒரு செய்தி சொல்லுது நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க அதாவது பிரசவம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெண்ணுக்கு மறுபிறப்பு அது இப்ப இத்தனை பெரிய அறிவியல் வளர்ச்சி வந்ததற்கு அப்புறமும் கூட அதுதான் இன்னைக்கு வந்து நமக்கான ஒரு பதட்டமா இருக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல இவங்க வந்து ராமர் பிறந்த அன்னைக்கு பிறக்கணுமா தள்ளி வச்சிருக்காங்க அன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கேட்டதோட மட்டும் கிடையாது ஏற்கனவே பிரசவ தேதி முடிவு செஞ்சு இந்த தேதியில குழந்தை பிறக்குமா உனக்குன்னு சொன்ன பெண்கள் கூட இல்லை இல்லை எனக்கு ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு தான் என் குழந்தை பறக்கணும்னு சொல்லிட்டு அதை தள்ளி வைத்த பெண்கள் நிறைய இருந்தாங்க வட இங்கேயும் கூட அங்கு இங்குண்டுமாக தமிழ்நாட்டிலும் வந்து அது மாதிரி இருந்ததாக செய்தி வந்துச்சு அப்போ எந்த அளவிற்கு வந்து அவர்களை வந்து அது முட்டாளாக்குகிறது அப்படின்னு பாருங்க அப்போ நான் ஒரு ஒரு விஷயம் கேட்டேன் நீங்க நமக்கு தெரியும் நம்ம வீட்டில் ஒரு நிகழ்ச்சி வைக்கணும் ஒரு வீடு கட்டியிருக்கோம் அதை திறக்கணும்னு சொன்னா உடனே எங்களை மாதிரியான என்ன ஐயா நாள் செப்டம்பர் பதினேழாம் இல்லைன்னா அண்ணா பிறந்த நாள் பதினாறாம் தேதி நாங்க ஒரு விஷயத்தை முடிவு பண்ணுவோம் அதே மாதிரி ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களும் கூட அந்த தலைவர்கள் வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள் நாங்க மக்களுக்கானவர்கள் மக்களுக்கான தலைவர்களாக அவங்க வாழ்ந்து காட்டி இருக்காங்க அதனாலே வந்து அவருடைய பெயரால் நம்ம வந்து இதெல்லாம் பண்றோம் சரி ஆனா இந்த ராமன் என்னத்தை வாழ்ந்து காட்டி கிழிச்சுட்டான் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டா விழுந்து பொறான்றானுங்க ராமனை அதாவது மனைவியை சந்தேகப்பட்ட ஒரு ஒரு மனிதன் ராமன் இல்ல கடவுள் அவதாரம் இப்ப வேற ஒரு கடவுள் அவதாரம் இருக்கார் யார கடவுள் அவதாரம் ஒரு காட்டுவீங்களா வாளியை மறைந்திருந்து கொன்றவன் ராமன் அதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க இல்ல வாலிக்கு முன்னாடி யாராவது போய் அவனை எதிர்க்கணும் நின்னா அவங்களுடைய பலத்துல பாதி வந்து வாலிக்கு போயிடுமா அப்படின்னு அது சாதாரண மனிதர்களுக்கு சரி ராமன் தான் கடவுள் அவதாரமாச்சு அவனுக்குமா அது பொருந்தும் ரா வாலியை வஞ்சகமாக கொலை செய்த ஒரு கொலைகாரன் ராமன் வால்மீகி ராமாயணப்படி பல பெண்களோடு அந்த புறத்தில் மது அறிந்துவிட்டு கூத்தடிச்ச ஒரு மோசமான கயவன் ராமன் அப்ப இவனையா உங்க பிள்ளைகளுக்கு நீங்க உதாரணமா காட்ட போறீங்கன்னு கேட்டா நிறைய என்னென்ன வார்த்தைகளை திட்ட முடியுமோ அவ்வளவு வார்த்தைகளையும் திட்டி அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வேற போடுறாங்க கன்னடத்தில் தெலுங்குல நீங்க பாத்தீங்கன்னா ஹிந்தியில எல்லாத்துலயுமே இல்லை ஒரு நல்ல விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க இங்க பேச பேசக்கூடிய பேச்சாளர்கள் எல்லாம் இந்த மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா உங்களுடைய பேச்சை யாரும் நம்மளா மொழிபெயர்த்து கஷ்டப்பட வேண்டிய தேவையே கிடையாது அந்த மொழிபெயர்ப்பு வேலையை அவங்களே பார்த்துக்குவாங்க நம்ம என்னெல்லாம் பேசியிருக்கோமோ அதையும் எடுத்து போட்டு இப்படி யாராவது இருப்பாங்களா அதாவது தமிழ் தாய் வாழ்த்துல உன் சீரழமை அதாவது தமிழினுடைய அந்த பெருமைகளை சொல்லிட்டே வரும்போது ஆரியம் போல் உலக வழக்கழிந்து ஒழிந்துன்னு வருது இல்லை அந்த வார்த்தையை ஏன் தலைவர் கலைஞர் எடுத்தாரு நம்முடைய மொழியை போற்றும் போது பாராட்டும் போது வாழ்த்தும் போது இன்னொன்றை நாம் எளிவாக பேசக்கூடாது தாழ்த்தி பேசக்கூடாது என்ற ஒரு பெருந்தன்மை அதுல இருந்துச்சு அதனாலதான் அதை எடுத்தோம் ஆனா துக்ளக் விழாவில் அதையும் சேர்த்து பாடுறாங்க எதை ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையா ஏன்னா அவங்க வந்து தலைவர் கலைஞர் வந்து இந்த மாதிரி தமிழுக்கு துரோகம்ட்டார் அதுல இருக்கிற வரிகள் எடுத்துட்டாருன்றதை எக்ஸ்போஸ் பண்றாங்களாமா அதுல வந்து அவங்களுடைய அவங்க ஆரிய மொழியை பற்றி அவங்களே வந்து என்ன பண்றாங்க இழிவாக பேசிக்கிறாங்க அதே மாதிரி நம்ம பேசுறத வந்து என்ன பண்றாங்க அவங்களே டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டு நம்மளை நாலு வார்த்தை திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க விடுங்க அதுதானே நமக்கான பாராட்டே அவங்க திட்டுனாங்கன்னா அதுதான் பாராட்டு இப்ப கூட என்ன பண்றாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுமா இது ஒரு பெரிய விவாதமாக போயிட்டு இருக்கு நம்ம விவாதம் பண்ணலங்க எதிர்த்தரப்பில் நிறைய விவாதம் நடக்குது அப்போ இந்த அவர் பேர் என்ன காரைக்குடியில் இருந்து ஒருத்தர் ஆ இந்த ஸ்கவுட் தேர்தலில் கூட தோத்து போனார் அவர் தானே அவரு செய்தியாளர் சந்திப்பில் பேசுறாரு ஐயோ அவருக்கு அவருக்கெல்லாம் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துடவே கூடாதுங்க அவ்வளவுதான் சனாதன தர்மத்தையே ஒழிக்கணும்னு சொன்னாரு இந்து தர்மமே அழிச்சிடும் அப்படின்றாரு இப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா இங்கதான் ஐயா பெரியார் சொன்னது நமக்கு ஞாபகத்துக்கு வருது பாப்பா என்ன சொல்றானோ அதுக்கு எதிர்மாறா நீ செய் அவன் வடக்க போகணும்னு சொன்னா நீ தெக்க போ இதுதானே இப்ப என்ன பண்ணியாச்சு அவருக்கு கொடுக்கவே கூடாதுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா சொல்லியாச்சுன்னா என்ன அர்த்தம் அவ்வளவுதான் அப்போ இது இது எல்லாத்தையுமே வந்து தெளிவா நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க அதுலேயும் தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்கு கொடுத்து சென்றிருக்கின்ற பாடம் அப்படின்றது ரொம்ப அதிகம் ஒன்னே ஒன்று குச்சிகளை வந்து குச்சிகளால் எதிர்கொள்ள வேண்டும் கூர்வாளிகளை கூர்வாளிகளால் எதிர்கொள்ள வேண்டும் தலைவர் கலைஞர் சொன்னதை நம்ம தோழர் லெனின் அவர்கள் வந்து இங்கே சுட்டி காட்டினாங்க இல்லையா ஆனால் இப்பெல்லாம் நமக்கு முன்னாடி நிக்கிறதுல குச்சி கூட இல்லைங்க வெறும் சுள்ளி சுள்ளினா தெரியும்ல காட்டில் அப்படியே உடஞ்சி கிடைக்கிற சின்ன சின்ன குச்சி இதுதான் இதுங்களை தான் நம்ம இன்னைக்கு எதிர்கொள்ள வேண்டியிருக்கு வேற வழி கிடையாது ஏன்னா தான் நிற்கிறாங்க அவங்கள தான் நம்ம எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு ஏன்னா ஒரு ஒரு பெருந்தன்மையான ஒரு அரசியலை இன்றைக்கு நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களே வந்து மிக பெருந்தன்மையாக மிக மிக பெருந்தன்மையாக நடந்துக்கிறாரோ அப்படிலெல்லாம் கூட சில வருத்தங்கள் எல்லாம் உண்டு யாரை எங்க வைக்கணுமோ அங்க வச்சு நாலு தட்டு தட்டி இருக்கலாமோன்னு கூட எல்லாருக்குமே தோணுது ஆனாலும் கூட பெரியாரிடமிருந்து அண்ணாவிடமிருந்து கலைஞரவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட அரசியல் பாடம் அப்படிதான் செயல்பட வைக்கும் உதாரணத்துக்கு சொல்லணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் நல்ல நலமுடன் வாழ பிறந்தநாளை வாழ்த்துகிறேன் ஒரு விஷயம் போடுறாரு அதுல ஒன்னு சேர்த்துருக்கலாம் நல்ல மனநலனுடனும் வாழ அப்படின்றதையும் சேர்த்து விட்டுருக்கலாமோ நமக்கு இப்ப தோணுது ஏன்னா அதே நாளில் தான் வேற வழிய கடை ஆட்டோமேட்டிக் பெரிய மனிதர் தானே இல்லையா அவர் பேசுறாரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை ஒருமையில் விழித்து பேசுகிறார் உனக்கு என்ன உரிமை இருக்கு பேசுறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து பெரும்பான்மையான மக்களினுடைய ஆதரவை பெற்று இதுவரை தான் தலைவராகி சந்தித்த எந்த தேர்தலிலும் தோல்வியை காணாத ஒருவரை நீ ஒருமையில பேசுறேன்னா இத்தனை ஆண்டு காலம் நீ அரசியல்ல இருந்து என்னத்த கத்துக்கிட்டேன்ற ஒரு கேள்விய சாதாரண மக்கள் கூட இன்னைக்கு கேட்கறாங்க ஆனால் தன்னை ஒருமையில் பேசிய அந்த மனிதருக்கும் கூட பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுகின்ற பெருந்தன்மையான ஒரு முதலமைச்சராக இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார் ஆனா ஒண்ணு மட்டும் கவனத்துல வச்சுக்கோங்க இதே பெருந்தன்மை எல்லா கட்டத்திலும் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறதையும் அண்மையில் நடந்திருக்கிற பல செய்திகள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன திராவிட மாடல் அரசினுடைய இந்த சாதனைகள் மட்டுமல்ல எப்பொழுதுமே தமிழ்நாடு என்பது திராவிட இயக்கத்தினுடைய அந்த அரசியலை தான் விரும்பி இருக்கிறது இப்பொழுதும் விரும்பி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை அரசியலையும் சரி வரலாறையும் சரி நம்முடைய வரலாறை தொடர்ந்து பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கு ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பொய் சொல்லிட்டு தெரியறான் வரலாற மாத்த பாக்குறான் இப்ப ஒரு ஆள் பேசியிருந்தான் என்னன்னா காமராஜர் இறந்தப்ப அண்ணாத்துறை வந்து நின்னாருங்கன்றோ இன்னடா காமராஜர் இறந்தப்ப அண்ணாதுரை வந்து நின்னாராம் இது என்னங்க இது அப்ப அண்ணா அவர்கள் மறைந்த போது ஒரு நெடிய நீண்ட நெடிய ஒரு உருவம் வந்து ராதாஜி அல்ல வச்சிருக்கும் போது வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்துச்சு அது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை காம அதாவது இது இது எங்க இருந்து வருது தெரியுமா அண்ணா அவர்கள் காமராஜர் அவர்கள் இருக்கும்போது அண்ணா மறைந்துட்டார் காமராஜருக்கு முன்னாடியே பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்து விட்டார் ஆனா அவர் சொல்றாரு காமராஜர் செத்தப்ப அண்ணா வந்து நின்னாருன்னு சொல்லிட்டு இது எங்க இருந்து வருதுன்னா எந்த அந்த கட்சியினுடைய தலைமையோ இதுவோ எப்படி இருக்கோ அப்படித்தான் இதுவும் இருக்கும் இது யார் சொன்ன அப்படின்னா அந்த சாட்டை துறைமுருகன் ஒரு ஆள் பேசிட்டு அலையறான்ல அடிக்கடி ஏதாவது பேசுவோம் அப்புறமா கால் ஒண்ணு மன்னிப்பு கேட்டுருவோம் அது வேற பக்கம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அந்த ஒருத்தர் இருக்காருல்ல சீமான் அப்படின்னு ஒரு ஆள் அவர் என்ன பேசினார் அப்படின்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி அதாவது எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று அவர் நடத்திய ஒரு பொதுக்கூட்டத்தில் தந்தை பெரியாரை சக்கர நாட்காலியில் வைத்து அந்த பொதுக்கூட்ட மேடைக்கு தள்ளிக்கிட்டு வந்து உட்கார வச்சாருன்னு சொல்லிட்டு ஒரு பொய்ய சொன்னார் எம்ஜிஆர் எப்போ ஆட்சிக்கு வந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி பெரியார் அவர்கள் எப்போ இறந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் எப்படியாவது நடக்கும் அப்போ இவங்க என்ன வேணா பேசலாம் அப்படின்ற ஒரு கூட்டம் இன்னைக்கு உருவாகி இருக்கு கை தட்டுவதற்காக நம்முடைய பிள்ளைகளையே மூளையை மழுங்கடித்து மூளை செலவை செய்து அவர்கள் வர வைத்திருக்கிற ஒரு மோசமான ஒரு அரசியல் இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்ற காலகட்டத்தில் தான் இது போன்ற நூல்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையா இருக்கு இந்த முப்பத்தி ரெண்டு நூல்கள் இல்ல நீங்க சொன்ன நூறு இல்ல நூத்தி ஐம்பது இல்ல ஆயிரக்கணக்கான நூல்கள் திராவிட இயக்கத்தை பற்றியும் தலைவர் கலைஞர் அவர்களை பற்றியும் வரவேண்டிய ஒரு காலகட்டம் இது என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்